பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்தினுடைய 35ஆம் வசனம், பழிவாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியது. ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிறதான ஒரு வார்த்தை என்னவென்றால், பழிவாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த வருஷத்தினுடைய நிறைவுக்கு நேராக நாம் வந்துவிட்டோம். கிட்டத்தட்ட இந்த வருஷம் முடிகிற ஒரு நாட்களுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். தேவ பிள்ளைகள் மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய மனநிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? இந்த வருஷத்திலே நாம் எல்லா பாதைகளுமே கடந்து போயிருப்போம். சந்தோஷத்தை மாத்திரம் பார்த்தவர்கள் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. சில இக்கட்டான சூழ்நிலைகள், சில துரோகங்கள், சில பொல்லாத நினைவுகள் எல்லாவற்றிற்குள்ளேயுமே நம்ம கடந்து வந்திருப்போம். பொல்லாத மனிதர்கள் நமக்கு விரோதமாய் செய்திருக்கலாம். சிலர் நமக்கு விரோதமாக பொல்லாத ஆவிகளினுடைய கிரியைகளை ஏவுகிற மனிதர்கள் இருந்திருக்கலாம். அல்லது நமக்கு வரவேண்டிய நன்மைகளை திருடின ஜனங்கள் இருக்கலாம். இப்படி நிறைய காரியங்கள் நம்மோடு கூட இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட பாதைகளை தான் இந்த வருஷத்திலே நாம் கடந்து வந்திருப்போம். அப்ப நம்ம இருதயம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்களை எப்படியாவது நான் வருகிற வருஷத்துல நான் பழிவாங்கி ஆக வேண்டும், அவங்கள நான் எப்படியாவது எனக்கு பண்ணின, ஏன் நான் வடித்த கண்ணீருக்கு அவங்களையும் நான் கண்ணீர் வடிக்க வச்சே தீருவேன், இல்லை அவங்க எனக்கு விரோதமாக பேசினதுக்கு திருப்பிக்கிட்டு அவங்க கிட்ட நான் எதுவுமே கேட்காம நான் விடவே மாட்டேன்னு சொல்லி நம்ம இருப்போமானால், ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், பழி வாங்குவது உங்களுடைய வேலை அல்ல, அதை நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்குள்ள என்னைக்குமே அந்த கசப்போ வைராக்கியமோ நமக்குள்ள வேண்டவே வேண்டாம். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரு காரியம், உங்களுக்கு விரோதமாய் சில மனிதர்கள் எழும்புறாங்க, சில காரியங்களை பண்றாங்க அப்படின்னும் போது நமக்குள்ள என்ன இருதயம் இருக்கணும் அப்படின்னா, தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது, அவங்க எனக்கு விரோதமா செஞ்சுட்டாங்க, நான் அவங்கள மன்னிச்சிடுறேன், நான் அவங்கள மன்னிச்சிடுறேன், அவங்க மேல எனக்கு கசப்போ வைராக்கியமோ எதுவுமே எனக்கு வேண்டாம். இந்த ஒரு மனநிலையை தான் தேவன் நம்ம எதிர்பார்க்க. பழி வாங்குவதும் பதிலளித்தலும் தேவனுக்குரிய வேலை. தேவனுக்குரிய வேலையை நம்ம செய்யக்கூடாது. அதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கப்பட வேண்டும். எது தேவனுடைய காரியம், அதனால தேவனே அதை பார்த்து கொள்வார். அதனால நான் என்ன செய்ய வேண்டியதில்லை அப்படின்னா, நான் அதை என் கையில் எடுக்கக்கூடாது. தேவனிடத்துல இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்க போறோம். ஆண்டவரே, எனக்கு விரோதமா பேசுனாங்க, எனக்கு விரோதமான காரியங்களை செஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, இந்த வருஷத்தினுடைய முடிவுல உங்க பாதத்துல அதை நான் ஒப்பு கொடுத்துறேன். எனக்குள்ள அந்த கசப்பு இருக்கு, வைராக்கியம் இருக்கு, இதோட நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா, புதிய வருஷத்துக்குள்ள நம்ம நுழையக்கூடாது. நம்மை முதலாவது சுத்திகரித்துக் கொள்ள வேண்டியது அவசியம்.
அப்ப இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல எப்படி ஒப்பு கொடுக்க போறோம்னா, ஆண்டவரே புது வருஷத்துக்குள்ள நான் நுழைய போகும்போது எனக்கு இந்த பழி வாங்குகிற எண்ணம் எனக்குள்ள இருக்குமானால் கர்த்தர் அதை எடுத்து போடுவீராக. ஏன்னா அந்த இடத்துல தேவன் கிரியை செய்ய முடியாது. தேவன் உங்க வாழ்க்கையில கிரியை செய்யணும் அப்படின்னா உங்களுக்குள்ள கசப்போ வைராக்கியமோ உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா அது மாம்சத்தினுடைய கிரியைகள். அது எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படி தூக்கி போட்டுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே உங்க சமூகத்துக்கு நான் வந்து நிக்கிறேன், எனக்குள்ளாக அந்த இருதயத்தை கர்த்தர் எடுத்து போடுங்க, அவங்கள பழி வாங்கணும், அவங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யணுங்கிற என் இருதயத்துல ஒரு சில எண்ணங்கள் தோன்றுறது பாத்தீங்களா, அந்த எண்ணங்களை கர்த்தர் என்னை விட்டு அப்புறப்படுத்தி போட்டு என் இருதயத்தை சுத்திகரிப்பீராகன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவருடைய பலிபீடத்துல நம்ம ஒப்பு கொடுக்க போறோம். ஆண்டவரே என் மாம்சத்தினால் அது முடியல, என் மாம்சம் யோசிக்குது, அவங்களை எப்படியாவது வர்ற வருஷத்துல வர்ற நாட்களை அவங்களை எப்படியாவது பழி வாங்கிடணும், எனக்கு விரோதமா பேசினால 4 பேருக்கு முன்னாடி வச்சு நான் அவமானப்படுத்தி அவங்களையும் இந்த நிலைமைக்கு நிக்க வச்சு நான் வடிச்ச கண்ணீரை அவங்களும் விட்ட வச்சு காட்டியே தீருவேன்னு சொல்லி உங்க இருதயத்துக்குள்ள இருக்கு பாத்தீங்களா சில எண்ணங்கள், அதை எல்லாத்தையும் அப்படி தூக்கி போட்டுருங்கன்னு ஆண்டவர் சொல்றார். பழி வாங்குவது உங்க வேலை கிடையாது, பழி வாங்குவதல் கர்த்தருக்குரியது. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவருடைய வேலையை ஆண்டவரை செய்ய விடுங்க. உங்களுக்கு வேலை என்ன அப்படின்னா, அவங்கள மன்னிச்சுட்டு ஆண்டவரே மனதார நான் அவங்கள மன்னிச்சிடுறேன்னு சொல்லி அந்த மன்னிக்கிற சுபாவத்தை தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். புதிய வருஷத்துக்குள்ள நம்ம நுழைய போறோம். நமக்கு ஆண்டவர் வேணும். விரோதமான மனிதர்கள் நமக்கு அவங்க தேர்ட் பர்சன் தான் நம்ம லைஃப்ல, அவங்க நமக்கு வேண்டியதில்லை. ஆனா ஆண்டவர் நமக்கு வேணும். ஆண்டவரை நீங்க பக்கத்துல வச்சுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு என்ன பண்ண போறீங்கன்னா, பலிபீடத்துல உங்களை ஒப்பு கொடுக்க போறீங்க. ஆண்டவரே எனக்குள்ள இருக்கிற அந்த கசப்பு வைராக்கியத்தோட நான் புது வருஷத்துக்குள்ள போகக்கூடாது. புது வருஷத்துக்குள்ள நான் போகும்போது எல்லாம் சுத்திகரிக்கப்பட்டவனாக தான் நான் போகணும்னு சொல்லி அப்பாவினுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கலாமா? நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவன் எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. உங்க பரிசுத்த பிரசன்னம், உம்முடைய பரிசுத்த கரம் எங்களோடு கூட நிறைவாக தங்கி இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, இப்பொழுது எங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த பழி வாங்குகிற எண்ணங்கள், அந்த மன கசப்புகள், வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பலிபீடத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கல்வாரி ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. புதிய வருடத்தில் இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களோடு நாங்கள் சென்று விடாதபடி தேவனாகிய கர்த்தர் எங்களை முழுவதுமாக நீர் வேலியடைப்பீராக. உம்முடைய பரிசுத்த கரத்துக்குள்ளாக எங்களை முழுவதுமாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா, வழி நடத்துங்க. உங்க மகிமையான கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தட்டும். உங்க பிரசன்னம், உங்க மகிமை, உங்க தயவு, உங்க இரக்கம் முழுவதுமாக எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் எங்களை ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.